காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து கால தாமதம் நந்தந்து என் மனமே.
ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. கடந்த நாட்கள் மாதங்கள் எல்லாம் கர்த்தர் நம்மை கண்மணி போல நடத்தி வந்தார். ஆமென். அதை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, இம்மட்டும் என்னை நடத்தின எபினேசர், உதவின எபினேசர் இனிமேலும் எனக்கு உதவி செய்ய என்னை நடத்த அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. தொடர்ந்து சங்கீதம் அறுபத்தி ஒன்பது முப்பது சொல்லுகிறது, தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் அவரை மகிமைப்படுத்துவேன். ஹல்லேலூயா. நல்ல தேவனை அவர் நடத்தி வந்த பாதைகளை நினைத்து கர்த்தருக்கு நம் ஒரு மனதோடு நன்றி செலுத்தி ஒரு பாடலை கூட நாம் பாடுவோம். துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமம் அதே, துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே என்கிற அருமையான பாடலை நாம் எல்லோரும் இணைந்து கர்த்தருடைய நாமத்தை அவருடைய மகிமைக்கென்று நாம் பாடி நாம் மகிமைப்படுத்தலாம். நல்ல உற்சாகத்தோடு பாடுவோம். துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதில், துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதில், தூய் மத்தியில் வாசம் செய்யும் தூயனை நேயமாய் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம், நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே, கடந்த நாட்களில் கண்மணி போல் கருத்துடன் நம்மை காத்தாரே. கர்த்தரையே நம்பி ஜீவித்திட கிருபையும் ஈந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும், சொல்லுவீங்களா? அக்கினி ஊடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும் சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கீந்ததால் ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராம் இயேசு நம்மோடிருப்பார். இந்த வனாந்திர யாத்திரையில் இன்பராம் இயேசு நம்மோடிருப்பார். போகையிலும் நம் வருகையிலும் புகலிடமானதால் ஸ்தோத்தரிப்போமே. ஆஹா அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். என் வாஞ்சைகள் தீர்த்திட அவர் வந்திடுவார். வாருமென்றே நாம் அழைத்திடுவோம். வானத்திலே ஒன்று சேர்ந்திடும் நாள் விரைந்து நெருங்கிட அவரை ஸ்தோத்தரிப்போமே. அல்லேலூயா. நல்ல உற்சாகமாய் பாடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவா, வாருமென்றே நாம் அழைத்திடுவோம். வாஞ்சைகள் தீர்த்திட வந்திடுவா, வாருமென்றே நாம் அழைத்திடுவோம். வானத்திலே ஒன்று சேர்ந்திடும் நாம் விரைந்து நெருங்கிட ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். சொல்லுங்க, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கடந்த மாதங்கள் எல்லாம் கர்த்தாவே நீங்கள் என்னை கண்மணி போல எங்களை நீர் பாதுகாத்து வந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் அப்பா. இன்னல்கள், நெருக்கங்கள், பஞ்சங்கள் வந்தாலும் கர்த்தாவே மட்டுமா எங்களுக்கு உதவி செய்து எங்களை நீர் வழி நடத்தி வந்ததுக்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளை சந்தியும், அவர்கள் தேவையான உடல் சுக பலன் ஆரோக்கியத்தை கொடுத்து உம்மை அறிகிற அறிவுல இன்னும் அதிகமாய் வளரும்படி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் உதவி செய்வீராக. இந்த நாளை கூட உங்களுக்கு உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே எல்லாவற்றையும் பொறுப்படுத்திக் கொள்வீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான இந்த நல்ல நாளுக்காக ஒரு விசை கூட நாம் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த லெந்து நாட்கள் கர்த்தர் நம்மை உருவாக்கி பலப்படுத்தி சிறப்படுத்தி நல்ல கனியுள்ள வாழ்வு வாழ்வதற்கு கிறிஸ்து இயேசுடைய சிந்தையுடையவர்களாய் கிறிஸ்துவுடைய சாயல் வெளிப்படுகிற ஒரு நல்ல கர்த்தர் விரும்பக்கூடிய ஒரு வாழ்வு நாம் வாழ வேண்டும். இது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நம் மூலமாக தேவனுடைய தேவன் விரும்பக்கூடிய நல்ல கனியுள்ள வாழ்வு வெளிப்படும் பொழுது அநேகர் நம்முடைய வாழ்வை கண்டு கிறிஸ்து இயேசுவை பற்றி கொள்ளக்கூடிய நல்ல கிருபைகளையும் நல்ல வழிநடத்தலையும் ஆண்டவர் அருள்வாராக. இந்த நாட்களிலே கூட ஆவியின் கனிகளை குறித்து நாம் தொடர்ச்சியாக நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிற கிருபையின்படி பரிசுத்த ஆவியின் பலத்தில் நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் கூட இந்த ஆவியின் கனிகளை குறித்து கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாவது வசனங்களில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் அந்த நற்குணம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நல்ல கனியை குறித்து நாம் தியானிக்க ஆயத்தப்படுவோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த எபேசியர் நிருபம் நான்காவது எபேசியர் நிருபம் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் பார்ப்பீங்களானால் அதில் எழுதப்பட்டிருக்கு, ஆவியின் கனி சகல நற்குணத்தினாலும் நீதியினாலும் உண்மையினாலும் விளங்கும். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். இந்த கனி, ஆவியின் கனிகள் நம்மில் வெளிப்பட வேண்டுமானால் சகல நற்குணங்கள், ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கிற குணநலன்களின் வழியாகத்தான் அந்த அந்த ஆவியின் கனி வெளிப்படும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குணநலன்கள் எப்படி இருக்குது, நம்முடைய குணங்கள் எப்படி இருக்கிறது, ஆவி எப்படி இருக்கிறது என்பதை நாம் பகுத்தறிந்து அந்த நற்குணசாலிகளாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். கர்த்தர் அதுக்குரிய கிருபைகளை நமக்கு அருள்வார். ஆம், அருமையான தேவச்சனமே, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நற்குணமானது மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளிருந்து மறைந்து இருக்கிற ஒரு குணம் என்று சொல்லி ஒன்று பேதுரு மூணாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை பாருங்க. நற்குணம் இருதயத்திலிருந்து புறப்படுகிறது, இருதயத்திலிருந்து மறைவிடத்திலிருந்து அது வெளிப்பட்டு நமக்கு சாயலாக அது வெளிப்படுகிறது நற்குணம். இந்த நற்குணத்தை வெளிப்படுவதற்கு முடியாதபடிக்கு பிசாசானவன் பலவிதமான சிந்தனைகளில் செயல்களில் பலவிதமான பிசாசின் கிரியைகளை நமக்குள்ளால புகுத்தி அதை மிருக குணத்தை நம்மிடத்தில் உருவாக்கி விடுகிறான் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுது. சங்கீதங்களின் புஸ்தகம் இந்த தொண்ணூற்றி ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை பாருங்க. மிருக குணமுள்ள மனுஷன் அறியான், மூடன் அதை உணரான். கர்த்தருடைய கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், எம உம்முடைய யோசனைகள் ஆழமானவைகள். மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான், மூடன் அதை உணரான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவச்சனமே, நம்முடைய ஆவி தெளிவாக இருக்க வேண்டும். கிறிஸ்து இயேசுடைய சிந்தை நம்மள வெளிப்பட வேண்டும். நம்முடைய வாழ்வில் நம்முடைய செயல்பாடுகள், அந்த கனிகள் நல்ல நற்குணங்களினால வெளிப்படணும். இந்த நற்குணங்கள் ஆண்டவர் ஒரு மனுஷனுக்குள்ள உருவாக்க சித்தமாக இருக்கிறார். அதனாலே நம்முடைய சிந்தனைகள் தெளிவாக இருக்கும் பொழுது நமக்குள்ளால நற்குணங்கள் உருவாகும். அதுதான் ரோம நிருபம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை நீங்கள் பார்ப்பீங்களானால் அங்கே தேவனுடைய வார்த்தை சொல்வது, தேவனை அறிந்த நீங்கள் தேவனை துதிக்க வேண்டும், அவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். அப்பொழுது உங்களுடைய இருதயம் கிறிஸ்துவுக்கு நேராய் முன்னேறி செல்லும். நீங்கள் தேவனை துதிக்காமலும் ஸ்தோத்தரியாமல் இருந்தால் உங்களுடைய சிந்தனை வீணாகும். சிந்தனை வீணாகி உணர்வு கெட்டு தீய கிரியைகள் வெளிப்படுவதற்கு அது ஏதுவாகிவிடும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை அங்கே நமக்கு எச்சரிக்கிறது. அதனாலே நல்ல சிந்தனைகளோடு நல்ல எண்ணங்களோடு கிறிஸ்து இயேசுடைய சிந்தையோடு நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் வாசிக்கப்படுகிற நிருபங்களாய் இருக்கிறீர்கள், கிறிஸ்து இயேசுடைய சிந்தையே உங்களிலே இருக்க கடவுது என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்னும் நீங்கள் பார்ப்பீங்களானால் பிலிப்பியர் நிருபம் நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிப்பேனானால் அங்கே பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது பவுலடியார் எழுதும் பொழுது எழுதுகிறார், கடைசியாக என் சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவை எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அதையே நீங்கள் சிந்தித்து கொண்டிருங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். அருமையான தேவ ஜனமே, இப்படி நல்ல சிந்தனைகளை நாம் சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் நல்ல கனிகளை அல்லது நற்குணங்களை உருவாக்கி இந்த உலகத்தில் தேவ சாயலாக ஆண்டவர் நம்மை மாற்றுவார். இன்னும் நீங்கள் பார்ப்பீங்களானால் இப்படி மிருக குணமுள்ள மனுஷன் அல்லது தீய பழக்க வழக்கங்கள் உள்ள மனிதர்கள் ஒரு நற்குண வாழ்வு வாழ வேண்டுமானால் ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியத்தை பாருங்க. எபேசிய நிருபம் நான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டிலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அந்தபடியே முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளினாலே கெட்டுப்போன பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை நீங்கள் தரித்து கொள்ளுங்கள். அப்போ புதிய மனுஷனை ஆண்டவருடைய தூய ஆவியின் மூலமாக நாம் தரித்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்மை உருவாக்க வல்லவராயிருக்கிறார். அதுதான் ஆண்டவர் சொன்னார், நான் ஒரு நல்ல குயவனாயிருக்கிறேன். ஒரு குயவன் கெட்டுப்போன பாண்டத்தை நல்ல பாண்டமாய் வனையக்கூடாதோ, அதை வனைகிறானே, அதுபோல் நான் உங்களை வனையக்கூடாதோ. நாம் கர்த்தருடைய கரத்தில் அடங்கி இருக்கும் பொழுது கர்த்தருடைய சிந்தை, கிறிஸ்து இயேசுடைய சிந்தையோடு நாம் இருக்கும் பொழுது நம்முடைய சிந்தையை ஆண்டவர் தூய்மைப்படுத்துவார். சிந்தையை தூய்மைப்படுத்தும் பொழுது நல்ல நற்குணங்களை ஆண்டவர் உருவாக்குவார். இப்படியாக நற்குணங்களை நாம் உருவாக்க விடாதபடிக்கு பிசாசானவன் சில தந்திரங்களை கொண்டு வரும் பொழுது நீங்கள் பிசாசின் தந்திரங்களை அறிந்து பாவம் செய்யாதபடிக்கு, துர்க்கிரியைகள் வெளிப்படாதபடிக்கு நீங்கள் உங்களையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதான் இந்த எபேசியர் நிருபம் நாலாவது அதிகாரம் இருபத்தாறாவது வசனத்தை கூட பாருங்கள். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கும் முன்னே உங்கள் எரிச்சல் தணிய கடவது, பிசாசுக்கும் இடம் கொடாதிருங்கள். இன்னும் இருபத்தொன்பது வசனம் பாருங்கள். சீர்கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்களில் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கும் படிக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். அடுத்து முப்பதாவது வசனத்தை பாருங்கள். நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியை நீங்கள் துக்கப்படா படுத்தாதிருங்கள். அப்போ நம்முடைய வாழ்விலிருந்து பலவிதமான தீய கிரியைகள் அல்லது தீய கனிகள், தீய குணங்கள் வெளிப்படும் பொழுது பரிசுத்த ஆவி நமக்குள்ளால் இருந்து துக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் முத்திரையாய் பெற்ற அந்த பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவருடன் துணை கொண்டு அந்த நற்குணங்கள் உருவாவதற்கு ஆண்டவரிடத்தில் நீங்கள் கிருபையை நீங்கள் பற்றி கொள்ளும்போது கர்த்தர் உங்களுக்கு உங்களையும் என்னையும் நற்பா கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்வுக்கு நேராய் வழி நடத்துவார். அதான் ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினான்கு நாலு பாருங்க. சீர்கெட்ட பிள்ளைகளே திரும்புங்கள், நான் உங்களை குணமாக்குவேன் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ரோமர் நிருபம் பதிமூணு பதினாய் பாருங்க, பதிமூ பதிமூணு பதினாலு பா பதிமூணு பாருங்க. நீங்கள் சீராய் நடந்து நல்ல கனியுள்ள வாழ்வுக்கு நேராய் வழி நடத்துங்கள், நடத்தப்படுங்கள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்னும் எரேமியா தீர்க்கதரிசி முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தை பாருங்க. உன் நடக்கைகளை சீர்படுத்துங்கள், முந்தின நடக்கையை விட்டு ஒரு புதிய நடக்கைக்கு நேராக நற்குணங்களுக்கு நேராக வழி நடத்துவதற்கு நான் போதுமானவராய் இருக்கிறேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இப்படியே நாம் அந்த குடும்ப உறவுகளை ஏற்படுத்தும் காரியங்களில் கூட நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று பத்தை பார்க்கும் பொழுது, குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுது. நீங்கள் குணசாலியாக வாழணும். உறவுகளை தேடும் பொழுதும் ஒரு குணசாலியான குடும்ப உறவை ஏற்படுத்தி கொள்வதற்கு நீங்கள் வாஞ்சிக்க வேண்டும்.
அந்த நற்குணசாலிகளாக இந்த உலகத்தில் வாழணும். அப்படியான நற்குணம் இந்த ஆவியின் கனியின் ஆறாவது கனியாக ஆண்டவர் நமக்கு ஆயத்தப்படுத்தி தந்திருக்கிறார். கர்த்தரிடத்திலிருந்து அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு சமாதானத்தோடு நல்ல கனி கொடுக்கக்கூடிய வாழ்வை வாழ்வோம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியத்தை செய்வாராக. இந்த காரியங்களுக்காக இந்த காலை நேரத்தில் ஒருமனப்படுவோம். கர்த்தர் பெரிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலையும் மற்றவர்களை கேட்கிற வாழ்விலையும் அற்புதம் செய்யட்டும். ஹல்லேலூயா. எங்கள் தெய்வமே, நீர் எங்களை கனி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாழ்வு வாழும்படிக்கு உம்முடைய சாயலின்படியாகவும் உம்முடைய ரூபத்தின்படியாகவும் நல்லவனாக எங்களை படைத்திருக்கிறீர். மனுஷனை நீர் நல்லவனாக படைத்தீர். ஆனால் அவனோ பலவிதமான உபாய தந்திரங்களினாலே தங்களை கெடுத்து கொண்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனாலே தான் ஆண்டவர் நீர் சொன்னீர், சீர்கெட்ட பிள்ளைகளே, நீங்கள் என்னிடத்தில் திரும்பி வாருங்கள், நான் உங்களை ஒரு கிராமத்தில் நகரத்தில் தனியாக பிரித்தெடுத்து உங்களை உருவாக்குற தேவன் நல்ல குயவனாயிருக்கிறேன், உருவாக்குறேன். நீங்கள் எனக்கு உகந்த கனிகளை கொடுத்து கனியுள்ள வாழ்வு வாழ வேண்டும் என்று ஆண்டவர் சித்தம் கொண்டிருக்கிறபடினாலே இந்த அதிகாலை நேரத்தில் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களையும் நீர் கண்ணோக்கி பாருங்கப்பா. கனி இல்லாத வாழ்வு, ஆண்டவர் விரும்பத்தகாத வாழ்வு யார் யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, குடும்பத்தில் பிரிவினைகள், போராட்டங்கள், ஒருவருக்கொரு வாக்குவாதங்கள், சண்டைகள், ஆண்டவருடைய சாயல் வெளிப்படாதபடிக்கு அந்த பிசாசின் கிரியைகளினால கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் இந்த நாளில கட்ட அவிழ்ப்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது அல்லவா? அப்படியே என் ஆண்டவர் சொன்னீர், ஆபிரகாமின் குமாரத்தி கட்டப்பட்டிருக்கிறது, அது கட்ட அவிழ்ப்பது எனக்கு பிரியமல்லவோ என்று சொல்லி வாக்கு கொடுத்தீர். எந்தெந்த குடும்பங்களில் இந்த தீய குணங்கள் ஆண்டவரே செயலாற்றி, பிசாசு செயலாற்றி இந்த மக்களை பிசாசு உருவாக்கி கொண்டிருக்கிறானோ அந்த குடும்பங்களை எல்லாம் கர்த்தருடைய கரத்தில் கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். ஆள் இந்த நல்ல குயவனாயிருந்து ஆண்டவர் நல்ல குடும்ப அமைப்பை உருவாக்கி கொடுத்த தேவன் நல்ல வாழ்வு வாழ்வதற்கு கனி கொடுக்கக்கூடிய வாழ்வு வாழ்வதற்கு கர்த்தாவே நீர் அனுகிரகம் செய்யும்படியாய் செபிக்கிறோம். ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுதே நாங்கள் இணைந்திருக்கும் பொழுது அந்த குடும்பங்களுக்குள்ளால இறங்கி நீர் அற்புதம் செய்யும்படியாய் செபிக்கிறோம். நிறைவான பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது இந்த குறைகளெல்லாம் ஓடி போகும் ஆண்டவரே. ரூபா ரூதி ஷிகா ரதிபா, அது பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொன்னபடியே கர்த்தரோ பயங்கர பராக்கிரமசாலியை போல யுத்த வீரனை போல கர்ச்சித்து முழங்கி எதிரிகளை மேற்கொள்வதற்கு இறங்கி வருகிற தேவ மகிமை இந்த அதிகாலை நேரத்தில் ஒவ்வொரு குடும்பங்களையும் இறங்கி வந்து எல்லா அதிகாரங்களையும் உடைத்து எறிகிற ஒரு பரிசுத்த ஆவியின் வல்லமை ஒவ்வொரு இருதயங்களுக்குள்ளாலும் ஒவ்வொரு உள்ளத்துக்குள்ளாலையும் ஹல்லேலூயா ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளாலையும் செயலாற்றும்படியாய் செபிக்கிறோம். விசுவாசத்தில் உறுதியாய் இருந்து கொண்டு இந்த அதிகாலை நேரத்தில் மேற்கொள்ளும் பொழுது எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டு அப்புறப்படுத்தி நற்குணசாலிகளாய் இந்த உலகத்தில் வாழும்படியான நல்ல வாழ்வை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அருளி செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்ட பொழுது ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி இன்றுமென்றும் சதா காலங்களிலும் உறுதியாக வாழ்ந்து செழித்திருப்பதற்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை திரிய தெய்வம் அருள் புரிவாராக. ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஜெப குறிப்புகளை அனுப்ப மற்றும் எங்களை தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் ஒன்பது நான்கு எட்டு ஏழு நான்கு ஐந்து ஏழு மூன்று ஏழு ஏழு என்கிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் உங்களுடைய ஜெப குறிப்புகளை, விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு எங்களிடத்தில் உள்ள வாட்ஸ்அப் நம்பர் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஆறு எட்டு எட்டு ஒன்று மூன்று மூன்று என்கிற நம்பருக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை ஜெப குறிப்புகளாக நீங்கள் அனுப்பலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.